ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வ வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தமும் கூடிய சுப சுபதினத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாசமாக மலர்கின்றது. மேசராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. உங்க ராசிநாதன் கன்னில போய் சேர்ந்திருக்கார். உங்க ராசிநாதன் கன்னி செவ்வாய் ஆயிட்டார். கடகத்துல நீச்ச செவ்வாயா இருந்து சிம்மத்துல வலிமை பெற்ற செவ்வாயாக மாறி இப்ப கன்னில கன்னி செவ்வாயா இருக்கிறார். இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தான் சீதக்காதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கன்னில இருக்கிறவங்களை நம்ப கூடாது. கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்செல்லாம் கன்னி செவ்வாயில இருக்கக்கூடிய மனசனுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஏற்கனவே மேசத்துக்கு செவ்வாய் பகைக்காரன், கன்னிக்கு பகை, பகை வீட்டுல இருக்கிறான். ஆனா நல்ல சார பலன்ல இருக்கிறான், நல்ல சார பலன்ல இருக்கிறான். அப்ப சார பலன் இருக்கும்போது நிச்சயமாக அது ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும், நாணயத்தை கொடுக்கும், வன்மையை குறைக்கும். அப்ப மேசராசி பொறியியல் துறையினாலும் சரி, மருத்துவத்துறையினாலும் சரி, நெருப்பு தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லா துறைக்கும் இப்போது கவனமாக இருக்க வேண்டிய காலம். ஏன்னா ஏழ்ரை முதல் சுற்று கவனம், இரண்டாவது சுற்று பரமத்தியமம், மூணாவது சுற்று உத்தமம். முதல் சுற்று கவனம், இரண்டாவது சுற்று மத்தியமம், மூணாவது சுற்று உத்தமம். வயசை பார்க்கணும், உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். இப்படிலாம் பார்த்து வந்தா நிச்சயமாக ரியல் எஸ்டேட்டு இந்த தடவை கொஞ்சம் குறைச்சிக்கணும். வக்கரம் சனி வக்கரத்தில் இருக்குது, அதனால ஒரு நன்மையை கொடுக்கும். பல வகையில தீமையை கொடுத்தாலும் இந்த வக்கர சனி நன்மையை கொடுக்கும். உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கங்க. கோச்சாரத்துல உங்க ராசிக்கு ஏற்கனவே சனி பன்னெண்டுல இருக்கிறது நல்லதுதான். அப்படி இருந்தும் அயன சயனத்துல இருந்தும் மிக கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் ஆகாதவங்கள், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி, நலிவடைந்த தொழில், ஃபைனான்ஸு, இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும். அரசியல்லாம் போகலாம், அரசியலுக்கு போங்க, பொறியியலுக்கு போங்க, மருத்துவத்துறைக்கு போங்க, அனைத்து நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுங்க, கேண்டீன், கேட்ரிங் எல்லாமே பண்ணுங்க. இப்படிலாம் பண்ணி வந்தால் இந்த மாசத்துல உங்க தசா பத்தியை பார்த்துக்கிட்டு ஒரு மிக எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். முருகன் வழிபாடு நல்லா பண்ணுங்க. முருகன் வழிபாடு நல்லா சிறப்பா பண்ணுங்க. கந்த குரு கவசம் படிங்க, சண்முக கவசம் படிங்க, வள்ளலாருடைய நாமங்கள், வள்ளலார் ராமலிங்க அடிகளாருடைய பதிகங்கள் எல்லாத்தையும் பாடுங்க. வெற்றி உங்களுக்கே வரும்.